Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் வீட்லேயே எப்படி நெய் தீபம் பண்ணுறது, அதை எப்படி சேல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
நெய் விளக்கு செய்ய ஃபஸ்ட்டு காட்டன் வீக்கை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பஞ்சு மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதில் இருந்து கொஞ்சம் திரியை எடுத்து இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த பஞ்சை இப்படி விரி விரித்து வச்சு அதில் இப்படி உருட்டி வச்ச பஞ்சை வச்சு மூடி திரிச்சா குண்டு திரி ரெடி. அதே மாதிரி கொஞ்சம் திரியை எடுத்து கையில் உருட்டி வச்சா விளக்கு திரி ரெடி. இந்த மாதிரி நெய் விளக்கு மோல்டு கடையில் கிடைக்குது. இது நான் மீஷோவில் இருந்து தான் வாங்கினேன். இது ஒரு சிலிக்கான் மோல்டு. மோல்டு இல்லைன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற ஐஸ் ட்ரேலேயே இதை செய்யலாம். ஃபஸ்ட்டு இந்த மோல்டில் திரியை அடுக்கிக்கலாம். இந்த திரி தான் போடணும்னு இல்லை, கடையில் விற்கிற திரி கூட போட்டுக்கலாம். சின்ன சின்ன அகல் இருந்தால் அதில் கூட இந்த நெய் தீபம் செஞ்சுக்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் நெய் ஊற்றிக்கணும். அது கரைஞ்சதும் அதில் கால் கப் தேன் மெழுகு சேர்த்துக்கணும். அதாவது நூறு கிராம் நெய்க்கு முப்பது கிராம் தேன் மெழுகு கரெக்டாக இருக்கும். தேன் மெழுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது நேச்சுரலானது, தேனீக்களோட கூடில் இருந்து தான் இது கிடைக்குது. அதனால் தாராளமாக இதை நாம் நெய் விளக்கு செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். தேன் மெழுகு கரைஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட நுணுக்கி வச்ச பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து விளக்கேற்றினா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை எடுத்து நாம் திரி போட்டு வச்சிருக்கிற மோல்டில் ஊற்றிக்கலாம். முடித்ததும் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பாக்ஸில் போட்டு வெளியே வச்சுக்கலாம். தேன் மெழுகு போட்டதால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
பாருங்கள், நம்ம அகல் தீபமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய் தீபம் ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நின்று எரியும், காற்றுல அணையாது, கீழே சிந்தாது. இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி இருபதுலேருந்து முப்பது கவுண்ட் வரை போட்டு உங்கள் நெய்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட விற்கலாம். நான் அப்படி தான் சேல்ஸ் பண்ணுறேன். நியர்பை கோயிலில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும், அதில் இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் கொடுக்கலாம். பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் அட்டைப்பெட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோயிலில் ஒரு விளக்கே பத்து ரூபாக்கு விற்கிறாங்க. ஸோ கோயிலில் விற்கிற பத்து ரூபா நெய் பாட்டிலில் வனஸ்பதியும் வெஜிடபிள் ஆயிலும் தான் இருக்குது. அதை வாங்கி சாமிக்கு ஏற்றுறதுல என்ன யூஸ்? இது நம்ம கையால் நாமே சுத்தமாக பண்ணது. இதில் மனசுக்கு நிம்மதியும் இருக்குது, பணமும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.